காலேஜில் அன்னைக்கு நான் பேசுற போது சாதாரணமா இருக்கிற போலக்கியம் முட்டாளு ஆரம்பத்திலேயே கல்யாணம் வீட்டிலேயே அவன் செவிழா பின்னால போயிட்டான்னு எழுதுறான் இந்த மாதிரி ஒரு இலக்கியம் யாருக்கு என்ன லாபம் அப்படின்ட்டு நான் அந்த இத பத்தி சொன்னேன் சிலப்பதிகாரத்தை பத்தி அதுக்கு ஒரு பையனை புடிச்சு உட்காந்துட்டு நமக்கு சரியா படிக்க தெரியல ஆனந்த நாள் குற்றம் சொல்றோம் போனது தப்புதான் அது அவன் பேர்ல தப்பு இல்ல கண்ணக கவர்ச்சியா இல்ல அதாவது புருஷன் கண்ணுக்கு அழகா இல்லையா அப்படியே சொன்னான்

என் பொ நான் கவர்ச்சி இந்த என் புருஷனுக்கு அப்படின்னா என்ன அர்த்தம் அதே மாதிரி பயிற்சின்னா அசுத்தம் சுத்தமா இருக்க கூடாது பெண்கள் நான் எத்தனை எவ்வளவு வேதனை எனக்கு இருக்கும் கழுவும் பாதுன்னா என்னமோ பெய்யும் பெய்யும் மழை புருஷனை கும்ப கடவுளை கும்படாம கும்பிடுறவோ மழை பெய்ய வேணும்னு பெணும்னு கொடுமையான கருத்து ஒரு பெரிய இலக்கிய கருத்தா முக்காலத்துக்கும் அறிவாளி சொன்னு எழுதி வச்சிருக்கிறோம் நன்றி சாமி கும்பிட மாட்டா தான் கும்பிடுவான் அவன் மழை பெய்யும்னா பெய்யணுமா அந்த பெயர் சேவையாளர் கும்பிட்டு விட்டு நான் ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா இந்த பழைய குப்பை உங்க மூலையில போட்டு அழித்து வச்சிருக்காங்க நாம ஏன் முட்டாளா இருந்தோம் கோவிச்சு கூடாது கட்டு முறாண்டியா ஏன் இருந்தோம்னா நீங்களும் நானுமா இருக்கு இல்லையே நம்ம இந்த நூத்துக்கு தொண்ணூத்தி மூணு பேரு தற்கொலையா இருந்தாங்களே சும்மா இங்க வீட்டுல படக்கார உட்கார்ந்துட்டு நான் நான் ரஷ்யா போயிட்டு வந்திருக்கேன் ஜெர்மனி போயிட்டு வந்திருக்கேன் இங்கிலாந்து போயிட்டு வந்திருக்கேன் ஸ்பெயின் போனேன் துர்கி போனேன் ஈஜிப்ட் போனேன் கிரீஸ் போனேன் நல்ல ஊர்ல பத்து ஊருக்கு வேலைக்கார ஊர்ல ஒரு வருஷம் சுத்தி பார்த்துட்டு வந்தேன்